ஆ.
ஒருத்தரை ஒரு சொற்பொழிவாற்றுவதற்கு என்ன பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டுருக்குறாங்க.
ஓகே.
அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, போயிருக்கிறாரு. இதே மாதிரி மழை, சரியான மழை பெஞ்சிருக்குது. மாட்டு வண்டியில் என்ன பண்ணியிருக்காரு, போயிருக்கிறாரு. போய் அங்கே போய் இடத்துக்கு சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா இவர் எதிர்பார்த்த கூட்டம் அங்கே என்ன வரல.
வரல. ம்.
நான் இவ்வளோ 100 பேர் இருந்தால் தான், 1000 பேர் இருந்தால் தான் நான் பேசுவேன், நான் இத்தனை மாதிரி 10 பேர் 20க்காக நான் பேசவா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி இது பண்ணியிருக்கிறாரு.
ம், ம்.
அப்போ அவர் வண்டியை ஓட்டிட்டு வந்த அந்த வண்டிக்காரர், அந்த மாட்டு வண்டிக்காரர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐயா நான் என்கிட்ட 10 மாடுங்க இருக்குது, அந்த 10 மாடுங்களுக்கும் டெய்லி என்ன பண்ணுவேன், சாப்பாடு வைப்பேன்.
ஆமா. ம். ம்.
ஒருவேளை அன்றைக்கி ஒரு 9 மாடுகள் மேய்ஞ்சிட்டு வர லேட் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு மாட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன், சாப்பாடு வைப்பேன் அப்படின்னாராம்.
சாப்பாடு வச்சேன். ஆமா.
கேட்டோன்னே இவருக்கு, ஆஹா இந்த பையன் நம்மளோட அறிவு கண்ணை திறந்துட்டாயா, அங்கே 1000 பேர் இருந்தாலும் சரி 100 பேர் இருந்தாலும் சரி வந்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், விஷயத்தை சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 10 பேர் தான் இருந்திருப்பாங்க அந்த இடத்துல.
சொல்ல வேண்டியத நம்ம சொல்லணும்.
இவரோட சேர்த்து ஒரு 11 பேர் அந்த மாட்டு வண்டிக்காரரோட சேர்த்து.
ம்.
இவர் என்ன பண்ணுறாரு, 3 மணி நேரத்துக்கு கொண்டு வந்து எல்லா விஷயத்தையும் மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு என்ன பண்ணுவார், ஒரு பெரிய லந்தி ஒரு ஸ்பீச்சை என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு.
டாக்கு. ம்.
இவர் கேட்டுக்கிட்டே இருந்த ரொம்ப நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த மாட்டு வண்டிக்காரர் இடையில குறுக்க புகுந்து இவர் முடிக்கிற மாதிரி தெரியல அப்படின்ட்டு, ஐயா ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு இவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. என்னடா இவ்வளோ உற்சாகமாக இவ்வளோ ஒரு பெரிய கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், குறுக்க புகுந்து பேசுகிறேன், என்ன விஷயம் உனக்கு அப்படின்னா. ஐயா நான் 10 மாடு போய் 9 மாடு வரல, ஒரு மாட்டுக்கு சோறு வைப்பேன் தான், ஆனால் ஒரு மாட்டுக்கு 10 மாட்டோடைய சோறை வைக்க மாட்டேன், ஒரு மாட்டுக்கான சாப்பாடை தான் என்ன பண்ணுவேன் வைப்பேன் அப்படின்னா.
<laughs> சோறு தான் வைப்பேன். <chuckles>
அப்போ தான் இவருக்கு புரிஞ்சிருக்கு. ரெண்டாவது, ஐயோ நம்ம வந்து 1000 பேருக்கு ப்ரிப்பேர் பண்ணது 10 பேர் சொன்னால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொன்னால் மட்டும் போதுமானது.
அதுதான் நம்ம சொல்லணும். ம்.
பல நேரங்கள் நம்மளும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், நான் சொல்லித்தான் அவன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் பல நேரங்களில் இருக்கிறோம்.
தீருவேன் அப்படின்னு.
நான் ஒரு முடிவு எடுத்து விட்டேன், அந்த முடிவை நான் நிகழ்த்தி தான் காட்டுவேன் அப்படின்னு பல நேரங்கள் என்ன பண்ணுறோம், தப்பான முடிவு எடுத்துக்கிறோம்.
ம்.
சில நேரங்களில் நம்முடைய முடிவுகளை காலத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
வேண்டும்.